உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு மார்கழி மாத பலனில் பற்றி பன்னிரெண்டு ராசி என்பர்களுக்கு பார்க்க போகிறோம் இந்த மார்கழி அப்படின்னாவே சிறப்பு மிக்க ஒரு முக்கியமான மாதம் ஒரு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் எப்போ நடக்கும் அப்படின்னா மார்கழி மாதத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தை மாதத்துல அறுவடை செய்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும் தான் பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்னு தை மாசத்துல கொண்டாடும் அதற்கான ஆரம்ப காலம் எது நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதம் எதுன்னு கேட்டால் மார்கழி மாதத்துல தான் மார்கழி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் மட்டும் தள்ளி வைக்கிறோம் அவ்வளோதான் மற்ற விஷயங்களை எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதத்துல பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு அதே போல் சிவனை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு அது எப்போ செய்யணும் அப்படின்னா காலையில் நான்கு மணிக்கு முதல் ஏழு மணிக்குள்ள செய்கிறது ரொம்ப நல்லது ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க அதிகாலை வேலையில் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள் நடக்கும் முக்கியமாக பண வரவுகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் காரணம் என்ன குருவுடைய பார்வை இந்த மாதத்தில் சூரியனுக்கு இருக்குது அதனால் பண வரவுகள் வேணும் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா நாலு மணிக்கு எந்திரிங்க நாலு டு அஞ்சு நீங்கள் ஆத்மாத்மா மனசார உங்கள் உங்கள் வீட்டில் எங்கே வேணால் உட்காந்து நீங்கள் பிரார்த்தனையை பண்ணீங்க உங்களுடைய தேவைகளை நீங்கள் மனசில் நினச்சிட்டு ஒரு பிரார்த்தனையை வச்சிங்க அப்படின்னா அது சிவன்கிட்ட இருந்தாலும் சரி பெருமாளிட்ட இருந்தாலும் சரி ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும் இந்த மார்கழி மாதத்தில் பன்னிரெண்டு ராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கையில் வளர்ச்சி வரும் நான் நினச்ச விஷயம் நடக்கும் அப்படின்னா இந்த மாதம் நடக்கப்போகுது காரணம் என்ன உங்கள் ராசியாதிபதி மூணாம் இடத்துல வக்கர நிவர்த்தியாகி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் நிறைய மகர ராசி என்பது அப்படியே நொந்து போய் உட்காந்துருக்கீங்க எதையும் செய்ய முடியல அதுவும் முக்கியமாக தொழில் பண்ணவங்க பல்வேறு விதமான நஷ்டங்களை மட்டுமே சந்திச்சிருக்கீங்க வீடு போச்சு கார் போச்சு வண்டி போச்சு எல்லா போச்சு பேரு புகழ் எல்லாமே போச்சு நிறைய அவமானங்கள் அசிங்கங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க அந்த நிலை மாறுவதற்கான ஆரம்ப மாதம் தான் இந்த மார்கழி மாதம் லைஃப் அப்படியே ஒரு டோட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் போகுது யாருக்கு நடக்க போதுன்னா அது மகர ராசி என்பவர்களுக்கே அதிக மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைப்பு வருது அப்ப தொழில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் நீங்க நிறைய முயற்சி தான் பண்ணியிருப்பீங்க எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன் சார் நானு என்னைய தேய்ச்சிட்டு படு புரண்டா கூட ஒன்றும் ஒட்ட மாட்டீங்க சார் என்ன பண்றது தெரியல ஏதாவது ஒன்று செஞ்சு நம்மளும் ஏதாவது உழைச்சி சம்பாதிச்சலாம்னு பார்த்தா முடியவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் வேலையில் உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் அசிங்கங்கள் தீர்வதற்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டு உங்களுக்கு ஒரு பேருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான அமைப்பு இருக்குது உங்கள் ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு வெற்றியாளராக மாறுவதற்கான அமைப்பு இந்த மார்கழி மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும் போகுது இதுக்கப்புறம் உங்களை பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவருக்கு என்னப்பா அவர் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணுறாரு அவர் எல்லாரும் பாராட்டுறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்கும் அதே ஆண்களா இருக்கீங்கன்னா பெண்கள் மூலமாக லாபங்கள் உண்டு பெண்களாக இருக்கீங்கன்னா ஆண்கள் மூலமாக லாபங்கள் உண்டு கணவன் மனைவிக்குள்ள அந்யுன்யம் அதிகமாகும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து வாழ்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும் மனைவியால் உங்களுக்கு ஆண்களுக்கு லாபம் வரும் கணவரால பெண்களுக்கு லாபம் வரும் அவங்க மூலயமா அவங்களுடைய தொழில் வேலைக்கு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அதற்கான முயற்சிகளை செய்யலாம் அதே போல மகர் இருக்கீங்க இந்த காலகட்டத்தில் திருமண ஏற்பாடுகள் பண்ணீங்க அப்படின்னா தை மாசத்துல நிச்சயமாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய ராசி என்பருக்கு லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷத்துல சில பேருக்கு திருமணம்லாம் எல்லாம் நிச்சயமாகி கடைசியா நின்று போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு அது போனது போனது அப்படின்னு நினச்சி கவலைப்படாம இருங்க ஏன்னா உங்களுக்கு நேரம் தான் நல்லா இருக்கு அது இந்த மார்கழி மாசத்துல தான் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசி என்பர்களுக்கு மின்மேலும் வளர்ச்சியும் வாழ்க்கையில ஒரு முக்கிய மாற்றம் ஏன்னா ஒரு அஞ்சு வருஷமா பலவிதமான போராட்டங்கள் இருக்கு எதை தொட்டாலும் பிரச்சனை அதே நிறைய மகர ராசி என்பர்களுக்கு உறவுகளால் நிறைய அவமானங்கள் அம்மா அப்பாவே உங்களை அவமானப்படுத்துறாமல் சில சூழ்நிலைகள் வந்திருக்கும் அந்த நிலைகள் மாறி நீங்களும் ஒரு நல்ல ஒரு இடத்துல மென்மேலும் வழுவதற்கான ஒரு ஆரம்ப மாதம் புதிய வாய்ப்புகள் வரும் மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க அது முக்கியமாக விளையாட்டுத் துறையிலும் நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடிய மாதமாக இருக்குது அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு